Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். குழந்தைங்க ஸ்கூல் விட்டோன்னு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் முட்டைக்கோஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு முட்டைக்கோஸ் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்க்காம அந்த வெங்காய பஜ்ஜுக்கெலாம் பெரிய சைஸ் வெங்காயம் இருக்கும் பாருங்க, அதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்க்கலாம். இல்லாட்டி நீல வாக்கில் நல்லா மெலிசாக வந்து அந்த வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்க்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இஞ்சி துண்டு பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. நான் மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம முட்டைக்கோஸ் வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கடலை மாவு அரிசி மாவு வந்து சேர்க்கணுங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு வீட்டில் கடலை மாவு இல்லாத டைமில் பொட்டுக்கடலை இருந்தால் பொட்டுக்கடலையே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த மாவை சலிச்சுட்டு அந்த பொட்டுக்கடலை மாவில் கூட அந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எப்போதுமே இந்தமாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் பண்ணும்போது உப்பு தூளுப்பு சேர்த்துமே உடனே தண்ணி எண்ணெய் ஊற்றி மாவு வந்து பிசையாதீங்க. அந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது. உப்பு சேர்த்ததுமே நல்லா அந்த மாதிரி அந்த முட்டைக்கோஸ், வெங்காயம், அந்த மாவெல்லாம் நல்லா வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அந்த மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த மாவு வந்து பிசையறதுக்கு நிறையா தண்ணி ஊற்றி பிசையாமல் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். மொத்தமாக தண்ணி மட்டுமே சேர்த்து இந்த மாவை மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சோம்னா கொஞ்சம் பஜ்ஜு மாதிரி கிடைக்கும். அந்தளவுக்கு மொறுமொறுப்பு தன்மை வந்து கிடைக்காது. அதனால் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவை நல்லா நொறுங்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயம் எல்லாமே தனித்தனியாக உதிர்ந்து வரும். அப் அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து அப்படியே கிடைக்கும். டீ கடைகள்லாம் சாப்பிடக்கூடிய அந்த பக்கோடா வந்து எந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குமோ அதே மாதிரியே கிடைக்குங்க. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் ஊற்றிட்டு மாவை நல்லா நொறுங்க பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா பக்கோடா போடுற பக்குவத்துக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. எப்போதுமே டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய பக்கோடா பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த மொறுமொறுப்பு கிடைக்க தான் அந்த எண்ணெய் சூடான எண்ணெய் வந்து ஊற்றுவாங்க. அதுமாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சினா நல்லா பஜ்ஜு மாதிரி வந்துடும். அதனால் கரெக்டான பக்குவத்துக்கு அந்த தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு நல்லா சூடான எண்ணெய் ஊற்றிட்டு மாவு வந்து ரொம்ப தள தளன்னு தண்ணி பதமாக இல்லாமல் ரொம்ப ஹார்டாக கல் மாதிரி இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு போட்டால் தாங்க அந்த டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த பக்கோடா டேஸ்ட் வரும். இப்போ அந்த பக்கோடா பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து போட்டுக்கலாங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பக்கோடா வந்து செஞ்சோம்னா சட்டுன்னு வெளியே நல்லா கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு வந்து அப்படியே இருக்கும். அதனால் அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பக்கோடா வந்து செஞ்சுன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுன்னு டேஸ்டியாக வந்து கிடைக்குங்க.
எல்லா பக்கோடாவும் பார்த்திங்கன்னா ஒரே கலரில் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து அந்த மாவு வந்து போட்டதுமே கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணாமல் பாதி அளவுக்கு நல்லா வெந்ததுமே அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸ் பக்கோடா நல்லா கலர் மாதிரி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கும்போது தான் அந்த பக்கோடா சூடு ஆறுனாலுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் பக்கோடா மாதிரி செய்ய விருப்பம்னா குட்டி குட்டியான போண்டா மாதிரி செஞ்சுக்கலாம். அப்புறம் வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். டீ கடைகள்லாம் கிடை கிடைக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய போண்டா இருக்கும் பாருங்க, அது மாதிரி கூட வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான முட்டைக்கோஸ் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.